கோவை சிவானந்தபுரம் பகுதியில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம் இந்தியாவில் நடைபெற்று முடிந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் முடிவுகளை ஒட்டி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி வென்றுள்ளது தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் தேர்தலில் பங்கேற்ற கூட்டணி கட்சிகள் தோழமை அமைப்புகளுக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்தார் இந்நிலையில் தமிழகம் முழுவதும் இந்திய கூட்டணி கட்சிகள் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை பாஜக தேசிய தலைவர் அண்ணாமலையை ஒரு லட்சத்திற்கும் மேலான அதிக வாக்குகளில் கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்றுள்ளார் இதனை கொண்டாடும் விதமாக கோவை சரவணம்பட்டி பதினோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரவணம்பட்டி பகுதி செயலாளர் மற்றும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான சிறவை சிவா என்கின்ற பழனிசாமி தலைமையில் சரவணம்பட்டி பகுதிக்கு உட்பட்ட சிவானந்தபுரம் எல்ஜிபி நகர் விநாயகபுரம் ஜனதா நகர் என பல்வேறு பகுதிகளில் இந்திய கூட்டணிக்கு கட்சியுடன் இணைந்து பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர் இதில் வட்டக்கழக செயலாளர் யாஸ்மின் சேட் இருபத்தி ஓராவது வார்டு பூங்கடி சோமசுந்தரம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வணக்கம் நான் சிவா சிறுவை சிவா என்கின்ற பழனிசாமி பதினொன்றாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினராகவும் சரணம்பட்டி பகுதி கழகத்தினுடைய செயலாளராகவும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினராகவும் இருக்கின்றேன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே கோவை பாராளுமன்ற தொகுதியிலே தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்ட கணபதி ராஜ்குமார் அவர்களை எழுபத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்த கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கு சரணம்பட்டி பகுதி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் கடந்த மூன்றாண்டு காலமாக கழகத் தலைவர் தளபதி சிறப்பான ஆட்சியின் காரணமாக பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய ஆதரவை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள் குறிப்பாக மாநிலத்தின் பாஜகனுடைய மாநிலத்தினுடைய தலைவர் தினமும் ஒரு பொய் மூட்டைகளை அவிழ்த்து கொண்டிருந்தார் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி மக்கள் அவருக்கு ஒரு பெரிய தோல்வியை பிறந்த நாளிலே பரிசாக வழங்கியிருக்கின்றார்கள் அந்த பிறந்தநாள் பரிசு வழங்கிய இந்த கோவை பாராளுமன்ற மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுக்காக வாக்களித்த உங்களுக்கு நாங்கள் என்றும் உழைத்துக் கொண்டிருப்போம் உங்களுக்காக உழைப்போம் உங்கள் வா உங்கள் வாழ்வு மேம்பட தேவையான கோரிக்கைகளை பெற்று நாள் பகுதியுடைய வளர்ச்சிக்கு என்றும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறோம் நன்றி வணக்கம்